ஒரு பெண் ஒரு பெண் யாரை ஈன்றெடுப்பாளாம்? தன்னுடைய எஜமானியை ஈன்றெடுப்பாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள். என்ன பொருள்? ஒரு குடும்பத்தில் ஒரு பெற்ற தாயை ஆண் மக்கள் எல்லாம் கைவிட்டு அந்த பெற்ற தாய் கடைசியில் அவளால் பெற்றெடுத்து வளர்த்தி ஆளாக்கிய பிள்ளைகளிடத்திலே போய், பெண் பிள்ளைகளிடத்திலே போய் தஞ்சம் புகுவாளாம். பெண் பிள்ளைகள் தான் பெற்ற தாயையே பராமரிக்கிற ஒரு காலம் வரும். பெண் பிள்ளைகளிடத்தில் தான் பெற்று வளர்த்தி ஆளாக்கிய தாய்கள் எல்லாம் தஞ்சம் புக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நாள் வராமல் இந்த உலகத்திற்கு உலக அழிவு நாள் கிடையாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரணமாக இன்றைக்கு பார்க்கிறோம், பெற்று வளர்த்தி ஆளாக்கிய பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைகளின் மூலம் விரட்டி அடிக்கப்பட்டு முதியோர் காப்பகம் என்று அரசாங்கத்தின் மூலம் இன்றைக்கு பாதுகாக்கப்படுகிற கொடுமை உண்டுமா இல்லையா? எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலங்களிலும் உண்டு முதியோர் காப்பகம். இந்த காப்பகத்திற்கு என்ன வேலை? குடும்பத்தில இருந்து விரட்டி அடிக்கப்படுகின்ற தாயையும் தந்தையையும் பாதுகாப்பதற்கென்றே ஒரு காப்பகம். அல்லாஹ் சொல்லுகிறானே, சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தி ஆளாக்கி அவர்களை சீ என்று கூட நீ சொல்லிவிடாதே. பதினேழாவது அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா நமக்கு போதிக்கிறான், உன்னுடைய பெற்றோர்கள் மிகுந்த சிரமப்பட்டு உன்னை வளர்த்தி ஆளாக்கினார்கள், ரத்தத்தை பாலாக உனக்கு தந்தார்கள். அவர்கள் கருவில் உன்னை சுமக்குகிற பொழுது எவ்வளவு சிரமப்பட்டார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். அதையெல்லாம் நினைத்து பார்க்காமல் நீ வளர்ந்து ஆளாகிய உடனே அந்த பெற்றோர்களை உதாசீனப்படுத்தினாலோ, அந்த பெற்றோர்களை கை நீட்டி அடித்தாலோ, அந்த பெற்றோர்களை கேவலப்படுத்தினாலோ, அந்த பெற்றோர்களை வீட்டில் ஒரு வேலைக்காரியை போல நடத்தினாலோ, அந்த பெற்றோர்களை நாலு பேருக்கு மத்தியில் அசிங்கமாக பேசினாலோ, அந்த பெற்றோர்களை வீட்டை விட்டு துரத்தினாலோ, அந்த நாள் வரும், அது கியாம நாளின் அறிகுறி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவேதான் தாயின் காலடியில் சொர்க்கம் உண்டு என்றார்கள். தாய்க்கு செல்கிற பணிவிடையின் மூலம் நீங்கள் சொர்க்கமே செல்லலாம். அப்படிப்பட்ட பெற்றோர்கள் உங்களுக்கு இருந்தும் அந்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து பராமரித்து நீங்கள் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது எப்படி உங்களின் மீது பாசம் செலுத்தி அரவணைத்து அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் நமது பிள்ளை பட்டினி கிடக்க கூடாது, நமது பிள்ளை ஆரோக்கியமாக வளர வேண்டும், நமது பிள்ளைக்கு வெயில் மழை படக்கூடாது என்று சிறு வயதில் நம்ம எந்த அளவுக்கு பாசம் செலுத்தி ஊட்டி வளர்த்தி ஆளாக்கினார்களோ அதற்கு இந்த மனித சமுதாயம் கொடுக்கிற பரிசு ஆளானவுடன் கை